துலாம் ராசி நீதி நேர்மைக்கு வித்திட்டவர், விளக்கமாக இருக்கக்கூடியவர், பயப்படம் எல்லா தா உண்டு தா வேலை உண்டு இருக்கக்கூடியவருக்கு ராசிக்கு பஞ்சமாபதி, பஞ்சம ஸ்தானத்துல அஞ்சாம் இடமாக வருகிறது ராகு பகவான். குழந்தை பாக்கியத்தை கொடுக்கறதுல கொஞ்சம் தடை பண்ணுவாரு. குழந்தை பாக்கியம், அறிவு, படிப்பு, தெளிவு, மதிப்பு, வழிபாடு, போக்குவரத்து, பட்டம், பதவி வழங்குதல், பெண்கள் சம்பந்தப்பட்ட உணர்வுகள், லவ் மேரேஜ், லவ்ல பிரச்சனைகள், காதல் பிரச்சனைகள், ஜாதி விட்டு ஜாதி போறது, மதம் விட்டு மதம் போறது, நாடு விட்டு நாடு போறது, இது எல்லாமே பிரச்சனைக்குரிய இடம் ராகு. அப்ப துலாம் ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக ராகுனால் கொஞ்சம் மைனஸ் பாயிண்ட் தான். அப்ப கேது எடுத்துக்கிட்டா கேது பதினொன்னு இருக்காரு. அப்ப துலாம் கேதுல எடுத்துட்டா பதினொன்னாம் இடம் போது ஒரு பாசிட்டிவ் ஒரு நெகட்டிவ். ராகு தான் கொடுக்கல, அப்ப கேதுவாது கொடுப்பாரா? கண்டிப்பா கொடுப்பாரா. அப்ப பதினொன்னாம் இடம் போது அந்த பதினொன்னுக்குரிய பாதக தன்மையை, அந்த பாவக தன்மையை மாற்றாம கொடுக்கக்கூடியவர் கேது. அப்ப கேது முக்கியமாக நமக்கு நல்லதை தான் கொடுப்பார், எந்த விதமான தீய பலனையும் கொடு கொடுப்பாரு. தசாபுத்தியை அறிந்து கொடுப்பார். அந்த தசாபுத்தி அறிந்து கொடுக்கறதுல கேது கெட்டிக்கார். கேது கெட்டிக்காரு, ஞானத்தின் பிறப்பிடம், ஞானத்தின் ஊற்று, ஞானத்தின் தந்தை, ஞானத்தின் வித்தகன். அதனாலதான் தேடி தேடி போறோம், அதனாலதான் தேடி தேடி போறோம். ஜோதியே சுடரே சூழலி விளக்கே சிறுகள் பலமடைந்த பாதியே பரணே பால்கள் வெண்ணீற்றால் ஜோதியே ஒளி வளர் விளக்கே, ஜோதி ரூபமா இருக்கக்கூடிய அருணாச்சல நாயகனை ஒரு முறை தரிசனம் பண்ணுங்க. அப்ப கேதுவும் கண்டிப்பாக பதினொன்னுல இருக்கும்போது அதை துலாம் கேது சுகத்தை கொடுக்கக்கூடியது, வளத்தை கொடுக்கறது, வாழ்வை கொடுக்கக்கூடியது, அரசியல் சாசனம், நீதி, நேர்மை, வக்கீல், அம்பாஸ்டர், வெளிநாடு எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியது கேது. ஏன்னா காற்று ராசி பலமுறை சொல்லியிருக்கிறேன். எந்த காலத்திலுமே மிதுன ராசி, மிதுன ராசி, துலாம் ராசி, கும்பராசி ஒரு நாள் ஆச்சு ஒரு நாள் வெளிநாடு போயிட்டு வர வேண்டும். அது கிரீன் கார்டு வாங்குறீங்களா, வெளிநாடு போயிட்டு வரணும், கண்டிப்பா வெளிநாடு போயிட்டு வரணும். அப்படிப்பட்ட கேதுவினால் கண்டிப்பாக மிகப்பெரிய நன்மை இருக்கும், அதுல எந்த மாற்று கருத்தும் அல்ல. அப்ப துலாம்ல சித்திரை சுவாதி விசாகம், சித்திரை சுவாதி விசாகம் வைரத்தை யூஸ் பண்ணுங்க, வெள்ளியில போடுங்க, வெள்ளி உலோகத்தை பயன்படுத்திக்கோங்க வீட்டுல பூஜையில. அப்போ உங்களுக்கு வந்து கண்டிப்பாக சித்திரை முடிஞ்சது. அடுத்து வந்து ராஜதுக்கு சொல்லிட்டு சுவாதி சனீஸ்வரர் திருவானைக்கோவில் அருகில் உள்ள, பாத்தீங்களா? சுவாதி நட்சத்திரம் திருவானைக்காவில், திருவானைக்கா இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரத்துல அங்கே போய் ஒரு தடவை சனி பிரத்திகம் பண்ணுங்க, ராக பிரத்திகம் பண்ணுங்க. மிக கேட்டது உடனே கொடுக்கக்கூடியவர் அகிலாண்டேஸ்வரி சமேதா இருக்கக்கூடிய ஆனைக்காவல் ஜலகண்டேஸ்வரர். யாரு? சுவாதி நட்சத்திரம். விசாகம் சனீஸ்வரர் சோழவந்தான், மதுரைக்கு பக்கத்துல சோழவந்தான் படித்துறை சனீஸ்வரர். மேக்சிமம் பாருங்க, எல்லா சுய நட்சத்திரத்துக்காரங்களுக்கும் சனீஸ்வரர் தான் மிக உற்பதமா இருக்கார். ஏன்னா அனுகிரகமும் அனுகூலமும் கொடுக்கக்கூடியவர் சனீஸ்வரர். அதனாலதான் உங்களுக்கு நிச்சயமாக அது மிகப்பெரிய பலனை கொடுக்கக்கூடியது.
துலாம் ராசி நேயர்களுக்கு. அதுல எந்த மாற்று கருத்தும் அல்ல. ஆக மொத்தம் நிச்சயமாக இது ஒரு துலாம் ராசிக்காரங்களுக்கு. அது மட்டுமல்ல, சனி பெயர்ச்சி ராகு பஞ்சமஸ்தானம் இருந்தாலும் சனி பெயர்ச்சி நன்றாக இருக்கும். ஏன்னா அவங்க ராசிக்கு ஆறுல இருக்காரு. குரு பெயர்ச்சியும் அவங்களுக்கு நன்றாக கூடுதல் ஒரு போனஸை கொடுக்கும். குரு பெயர்ச்சியும் அவங்களுக்கு கூடுதல் போனஸை கொடுக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் அல்ல.